2025 ஏப்ரல் மாதம் கனடாவினுடைய குடியுரிமை அகதிகள் மற்றும் குடிபெயர்வுகள் அமைப்பு, அதாவது IRCC-யினுடைய புதிய செயலாக்க நேரங்கள் தொடர்பான அறிவித்தல்கள் வெளியாகி இருக்கின்றது. நேர்களே, நிச்சயமாக இதை அறிந்திருப்பதனூடாக உங்களுடைய கனடாவுக்கான குடிபெயர்வு திட்டங்களை திட்டமிடுவதற்கு இது உங்களுக்கு மிகவும் உதவிகரமானதாக இருக்கும். குறிப்பாக சிட்டிசன்ஷிப் வழங்குதல் தொடர்பிலே பார்த்தோமாக இருந்தால் குடியுரிமை வழங்குவதற்கு 8 மாதங்கள் தற்போது எடுக்கப்படும். முன்னைய காலங்களிலே 9 மாதங்கள் எடுக்கப்படும். அதே போல குடியுரிமை சான்றிதழுக்கு 3 மாதங்கள் முன்பு தற்போது எடுக்கப்படுகிறது. இதற்கு முன்பு 4 மாதங்கள் எடுத்திருக்கின்றது. குடியுரிமை கேன்சல் செய்வதற்கு முன்பு 10 மாதங்கள் எடுத்தது, தற்போது 8 மாதங்கள் எடுக்கின்றது. அதே போல குடியுரிமை தொடர்பான பதிவுகளை தேடுவதற்கு முன்பு 16 மாதங்கள் எடுத்தது, இனி 15 மாதங்களுக்குள்ளாக இந்த செயற்பாடுகளை செய்து டீடைல்ஸை IRCC வழங்கும் என்று சொல்லப்படுகின்றது. அதே போல PR card அதனுடைய விவரங்கள் பார்த்தோமாக இருந்தால் புதிய PR card நீங்கள் அப்ளை பண்ணி எடுப்பதற்கு 17 நாட்கள் எடுக்கும். முன்பு 15 நாட்களுக்குள்ளாக அதை செய்து முடித்திருந்தார்கள். அதே போல PR கார்டை புதுப்பிப்பதற்கு 9 நாட்கள் தற்போது எடுக்கும், முன்பு 10 நாட்கள் எடுக்கும். அதே போல ஃபேமிலி ஸ்பான்சர்ஷிப்பை பொறுத்தவரையிலே மாதம் தோறும் இதனுடைய டீடைல்ஸ் மாறுகிறது. லைஃப் மார்ட் நான் கியூபெக் வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் தற்போதைய காலம் 11 மாதங்கள் எடுக்கும், முன்பும் அதே அளவுதான் எடுக்கின்றது. அதே போல லைஃப் பார்ட்னர் கியூபெக் வெளிநாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தால் தற்போது 35 மாதங்கள், முன்பும் 35 மாதங்கள். லைஃப் பார்ட்னர் நான் கியூபெக்கை பொறுத்தவரையிலே முன்பு 24, தற்போதும் 24. அதே போல பெற்றோர், மாமா, பாட்டி போன்றவர்களை அழைப்பதாக இருந்தால் முன்பு 33 மாதங்கள் எடுக்கும், தற்போது 36 மாதங்கள். ஆகவே 3 மாதங்கள் இந்த செயற்பாட்டுக்கு அதிகமாக கோரப்படுகின்றது. அதே போல கியூபெக்கிலே பெற்றோர், மாமா, பாட்டி போன்றவர்களை நீங்கள் எடுக்க வேண்டும் என்று சொன்னால் தற்போது 48 மாதங்கள் எடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதே போல கனடியன் பாஸ்போர்ட் விண்ணப்பம் தொடர்பிலே பெரிதாக மாற்றம் ஒன்றுமே இல்லை. நேரில் விண்ணப்பித்தால் 10 வேலை நாட்கள், அஞ்சல் மூலம் என்று சொன்னால் 20 வேலை நாட்கள், அவசர பரிசீலனை அடுத்த வேலை நாளின் முடிவிலே. அதே போல எக்ஸ்பிரஸ் பிக்கப்பை பொறுத்தவரையிலே 2 தொடக்கம் 9 வேலை நாட்கள். அதே போல தற்காலிக குடியேற்ற விசா, அதாவது TRV எனப்படுகின்ற தற்காலிக குடியேற்ற விசாவை பொறுத்தவரையிலே இந்தியாவிற்கு 18 நாட்கள் எடுக்கும், அமெரிக்காவிற்கு 17 நாட்கள், நைஜீரியாவுக்கு 109 நாட்கள், பாகிஸ்தானுக்கு 22, பிலிப்பைன்ஸுக்கு 19. இலங்கை தொடர்பான விவரங்கள் இதுவரை அப்டேட் ஆகவில்லை. அதேபோல கல்வி மற்றும் வேலை விசாக்களை பொறுத்தவரையிலே ஸ்டடி பெர்மிட் அவுட் சைட் கனடா இந்தியன்ஸ்களுக்கு 9 வாரம், அவுட் சைட் கனடா இந்தியன்களுக்கான ஒர்க் பெர்மிட்டை பொறுத்தவரையிலே 18 வாரங்கள், IEC பொறுத்தவரையிலே 4 வாரங்கள், இன்சைட் கனடா ஒர்க் பெர்மிட் சாதாரணமாக இந்தியன்ஸ் அல்லாதவர்களுக்கு 201 நாட்கள், அதாவது முன்பு எடுப்பதை விட 44 நாட்கள் அதிகமாக எடுக்கும் என்று சொல்லப்பட்டிருக்கின்றது. அதேபோல ETA எனப்படுகின்ற எலக்ட்ரானிக் டிராவல் ஆத்தரைசேஷனை பொறுத்தவரையிலே வழக்கம் போல 5 நிமிடங்களிலே பெறலாம். சில வேளைகளிலே தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் 72 மணி நேரம் தேவைப்படும் என்று சொல்லி IRCC அறிவித்திருக்கின்றது. கனடிய தகவல்களை உடனுக்குடன் பெற்றுக்கொள்ள சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்திருப்பதோடு நம்முடைய கனடிய செய்திகளுக்கான வாட்ஸ்அப் குழுவிலே இணைந்திருப்பதை உறுதிப்படுத்திக் கொள்ளுங்கள். நன்றி.